ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான பள்ளிக்கல்வித்துறை, தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்தி, அதாவது 2025 டு 2026 தமிழ்நாடுனோட நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பட்ஜெட் தாக்கலாச்சு. அந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிற விஷயம் ஆசிரியர்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேரடி பணி நியமனம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு நேரடி பணி நியமனம் 2025 டு 26ஆம் ஆண்டில் 1721 முதுநிலை ஆசிரியர்களும் 841 பட்டதாரி ஆசிரியர்களும் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கான தேர்வு அறிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிடும். இனிமேல் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விடுவாங்க. 1761 முதுநிலை ஆசிரியர்கள், 841 பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பட்ஜெட்டில் வந்து இன்னைக்கு ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக வெளியான செய்தி இது ஒன்று தான். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.